நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அற்புதமாக சொல்லி காட்டுகிறான். ஃபபிமா ரஹமத்தின் மினல்லாஹி லின்த லஹும், இறைவனுடைய அருளினால் தான் அந்த மனிதர்கள் மீது நீங்கள் மென்மையாக கோபப்படாமல் நடந்து கொள்கிறீர்கள். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப், வார்த்தை அளவிலும் கடுமையான ஆட்களாக இருந்து உள்ளத்தளவிலும் ரொம்ப கடுமையான ஆளாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் லன் ஃபல்லு மின் ஹவுலிக், உங்களை சுத்தி அப்படி தேனியை போல சுத்தி சுத்தி இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க பூரா உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா யாரை பார்த்து குறிப்பிடுகிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்ப இந்த கோபத்தினுடைய விளைவு என்னன்னு சொன்னா, நமக்கு யாரெல்லாம் நெருக்கமாக இருக்கிறார்களோ அத்தனை பேர் இணைஞ்சிருவாங்க. ஒரு கட்டத்துல நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம், நம்ம புள்ளதானே, நம்ம மனைவி தானே, நம்முடைய வேலைக்காரன் சொல்லி நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அவங்களுடைய உள்ளத்துல என்ன செய்வாங்க, பேசுறதுல பாசத்தோட பேசுவாங்க, இவனோட என்ன வாழ்க்கை அப்படிங்கிற வகையில வந்து எல்லா